கும்பகோணத்தில் உப்புக்கார தெரு அரியலூர் மகா மாரியம்மன் ஆலயத்தில் 36ஆம் ஆண்டு வசந்த பாலாபிஷேக திருவிழாவையொட்டி 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சக்திவேல், சக்தி கரகம், பால்குடம், அலகு காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணத்தில் உப்புக்கார தெருவில் அரியலூர் மகா மாரியம்மன் ஆலயத்தில் கருவறையில் மாரியம்மன் மூலவராக உள்ளார். பச்சைக்காளி, பவளக்காளி, மதுரை வீரன் ஆகியோர் ஆலயம் வளாகத்தில் உள்ளனர். ஆண்டுதோறும் வசந்த பாலாபிஷேக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல 36ஆம் ஆண்டு திருவிழாவையொட்டி கடந்த 19ஆம் தேதி மாலை மகா மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் விழாவுடன் தொடங்கி விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து வழிபாடு மற்றும் பூர்ணாகதியுடன் காப்பு அணிவித்தல் நிகழ்ச்சி தொடங்கியது. தொடர்ந்து இன்று காலை முக்கிய நிகழ்ச்சியான பகவத் காவிரி படித்துறையிலிருந்து வேல் புறப்பாடு, பகவத் படித்துறையிலிருந்து மேல கச்சேரியுடன் வானவேடிக்கை, நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியுடன் சக்திவேல், சக்தி கரகம், பால்குடம், காவடி புறப்பாடு முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து மதியம் மகா அபிஷேகம், தீபாரதனை நடைபெற்றது. கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சியும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மகா மாரியம்மன் தங்கக்கவச சேவையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வருகிற 28ஆம் தேதி குத்துவிளக்கு பூஜையும், 29ஆம் தேதி சந்திரமகா காளியம்மன் திருநடனம் வீதியுலா, 31ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவமும், 2ஆம் தேதி ஸ்ரீ பேச்சியம்மன் படையுடன் இவ்வாண்டுக்கான வசந்த கோட்டாபிஷேக விழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.